யாழ்ப்பாணம் மானிப்பாயை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த தபோதினி யோகேஸ்வரன் அவர்கள் பதினாறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற சுப்பிரமணியம் சிந்தாமலர் தம்பதியினரின் புதல்வியும், காலம் சென்ற வினாசி தம்பி கனகம்மா தம்பதியினரின் அன்பு மருமகளும், யோகேஸ்வரன் அவர்களின் அன்பு மனைவியும், டாக்டர் திவ்யா, ரம்யா, டாக்டர் சரண்யா ஆகியோரது அன்பு தாயாரும், டாக்டர் கஜந்தன், டாக்டர் கோகுலன் ஆகியோரது அன்பு மாமியும், காலம் சென்ற கணேசலிங்கம், சொரூபநிதி, ஹரிமுகன், ஸ்ரீகுமரன், துருபன், சயாநிதி ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்ற கனகலிங்கம், மகேஸ்வரன், ஞானேஸ்வரி, சந்திரநிதி, மன்மதராஜா, மாலினி, யசோதா, சுபாஜினி ஆகியோரின் அன்பு மைத்துனியும், லஸ்வதனாவின் அன்பு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.